தனது என்கேஜ்மெண்டிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் சிந்த். அப்போது அங்கு வந்த ஜென்னி, மேடம் ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங்கா, எப்போ வைக்கணும்னு கேக்குறாங்க, இன்னும் ரெண்டு நாள்ல நான் வைக்க சொல்லிடவா என்று கேட்டாள். அதனை கேட்டவள், ரெண்டு நாளா? அப்ப என் மேரேஜ்? ரெண்டு நாளெல்லாம் முடியாது, வேணா ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் என்று கூறினாள். அதனை கேட்டவள், மேடம் நீங்க தானே என்று கேட்டாள். அதற்கு சிந்த், நானே தான், ஆனா நீ இனிமே என்னோட அசிஸ்டன்ட் இல்ல, நீ என்னோட ஃப்ரெண்ட், இனிமே இந்த வேலையை நீ பார்க்க கூடாது, வேற யாருக்கிட்டையாவது கொடு என்று கூறினாள். அதனை கேட்ட ஜென்னி, இவ்வளவு வருஷம் நான் உன் கூட இருந்துட்டேன், திடீர்னு நீ என்னை போக சொன்னா நான் எங்க போவேன் என்று கேட்டாள். நான் எதுக்கு இருக்கேன், நான் அதை பாத்துக்கிறேன் என்று கூறிக்கொண்டே அங்கே வந்தான் ராஜ். அனைவரும் அவனை பார்த்தனர். அவன் போன் காலில் யாரிடமும், சரி நீங்க அனுப்பி வைங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேவா என்று கூறியவன் போனை கட் செய்து சிந்தருகே வந்தான். சிந்தருகே வந்த ராஜ், என்ன சிந்த் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா ரெடி ஆகு, அங்க பாரு பாத் உனக்கு முன்னாடியே ரெடியாகி வெயிட்டிங்ல இருக்கான் என்று கூறினான். அதனை கேட்ட ஜின்னி, எங்க பொண்ணு ரெடி, என்ன பூ மட்டும் வச்சு அங்கங்க கொஞ்சம் ரோஸ் பவுடர் மட்டும் அடிக்கணும் என்று கூறினான். அதனை கேட்டவன், எங்களுக்கு பொண்ணுங்களை பத்தி நல்லாவே தெரியும், சும்மா இருக்கும் போதே மேக்கப் அப்படி போடுவாங்க, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் வேற, சொல்லவா வேணும் என்று கூறினான். அதனை கேட்டவள், அது என்னமோ உண்மைதான், ஆனா சிந்த் எப்ப பார்த்து பார்த்தாலோ அப்பவே சிந்தோட ஃபேஸ் பிரைட் ஆகிடுச்சு, அப்படின்னு இருக்கும்போது மேக்கப் போடணும்னு அவசியம் இல்லை என்று கிண்டலாக கூறினாள். அதனை கேட்ட சிந்த், போதும் ரெண்டு பேரும் என்னை ஓட்டுனது, நான் சீக்கிரமாவே கிளம்பிடுவேன். ஜென்னி, இந்த மேரேஜ் முடியதுக்குள்ள எனக்கு அசிஸ்டன்ட்டும் வாட்ச்மேனும் வேணும், ஞாபகம் இருக்கட்டும் என்று கூறினாள். அதனை கேட்டவள், எப்படி இருந்தாலும் நீ அந்த பழைய சிந்தை விட மாட்ட அதானே என்று கேட்டாள். அதனை கேட்டவள், ஆஃப் கோர்ஸ் என்று சிரித்தாள். என்கேஜ்மெண்ட்டுக்கு தயாரான பாத் மற்றும் சிந்த் மேடையை நோக்கி நடந்து வந்தனர். அந்த ஜோடியை பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. மேடைக்கு வந்த இருவரும் அனைவரையும் பார்த்து கைகூப்பி வணங்கினர். என்னதான் அவனோட பல வருடங்கள் கடந்தாலும் அதே பழைய காதல் இன்னும் அவளுக்குள் இருந்தது. அதனால்தான் அவன் அருகே இருக்கும் போதெல்லாம் அவளது இதயம் வேகமாக துடித்தது. ஹார்ட், தயவு செய்து கேட்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு என்று மனதிற்குள்ளே கூறிக்கொண்டார். மோதிரம் மாற்றும் நேரம் வந்தது. தனது கையில் மோதிரத்தை எடுத்த வருண் பாத் கையில் கொடுத்தார். அதனை திறந்து அந்த மோதிரத்தை கையில் எடுத்தவன் சிந்துவிடம் அந்த மோதிரத்தை காட்டினான். அந்த மோதிரத்தை பார்த்தவள் ஷாக்காக நின்றாள். அது வேறு எந்த மோதிரமும் இல்லை, அந்த மோதிரத்துக்காக தான் கார்த்தி தனது உயிரை விட்டான்.
அந்த மோதிரத்தை பார்த்து பாத் முகத்தை பார்த்தவள். அவளது முகத்தை பார்த்து கொண்டிருந்த பாத் ஒரு அழகான சிரிப்பை உதித்தான். அதனை பார்த்தவளுக்கு வேறு ஒன்றும் தோணவில்லை. அவளும் அழகாக சிரித்தாள். இருவரும் இவ்வாறு மோதிரத்தை மாற்றி கொண்டனர். மிகவும் மகிழ்ச்சியாக அவர்களுடைய என்கேஜ்மெண்ட் முடிந்தது. இரவு தனது மாடி தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தாள் சின். அப்போது அங்கு வந்த பாத், சின் என்று அவளது பெயரை மென்மையாக அழைத்தான். அதனை கேட்டு அவனது முகத்தை பார்த்தவள் அழகான ஒரு சிரிப்பை கொடுத்தாள். அவள் அருகே வந்தவன், என்ன சின், ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு என்று கூறினான். அதனை கேட்டவள், ஆமா, ஜென்னிய பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கே தெரியும் அவளுக்கு யாரும் கிடையாதுன்னு. அந்த நேரத்துல கார்த்தி தான் அவளுக்கு சப்போர்ட்டா இருந்தா. ஆனா இப்போ நம்மளாலதான் ஜென்னி இப்படி இருக்கா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கறது நம்ம பொறுப்பு தானே என்று கூறினாள். அதனை கேட்டவன், நானும் அதுதான் யோசிச்சேன். கண்டிப்பா ஒரு நல்ல பையனை பார்த்து நம்ம ஜென்னிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று கூறினான். அதனை கேட்டவள், ஏன் நல்ல பையன்? என் மனசுல ஒருத்தங்க இருக்காங்க, பேசாம அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா என்று கேட்டாள். யாரு என்று கேட்டான் பாத். அதனை கேட்டவள் அந்த பெயரை கூறலாமா வேண்டாமா என்பது போல் யோசித்து கொண்டிருந்தாள். சின், உன்கிட்ட தான் கேட்கிறேன், யாரு என்று கேட்டான் பாத். அது நம்ம ராஜ் தான் என்று கூறினாள். அவனது பெயரை கேட்டதும் பாத்திற்கு முகம் மாறிவிட்டது. அதனை கவனித்தவள், இல்ல பாத், அப்படி இல்ல, நீயே யோசிச்சு பாரு, இப்ப ராஜ் முன்னாடி போல இல்ல, நல்லவனா மாறிட்டா. அது மட்டும் இல்ல, என் மேல இருந்த என்னமோ அவனுக்கு போயிடுச்சு. உனக்கே தெரியும், அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணா அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். ஜென்னிக்கு தேவையானது அப்படி ஒரு லவ் தான். அதான் நான் ராஜை சூஸ் பண்ணேன் என்று கூறினான். அதனை கேட்டவன், நீ சொல்றது சரிதான், நானும் யோசிச்சேன். ஆனா ஜென்னியோட மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்படின்னு இருக்கும்போது எப்படி அவங்களோட கல்யாணத்தை நம்ம பண்ணி வைக்க முடியும் என்று கேட்டான். அதனை கேட்டவள், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் நம்ம தான் சேர்த்து வைக்கணும் என்று கூறினாள். அதனை கேட்டவன், அடி பாவி, உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்று கேட்டான். அதனை கேட்டவள், ஆமா, நீ தானே சொன்ன நான் இவ்வளவு வருஷம் இமேஜினரி வாழ்க்கையில இருந்தேன்னு என்று கூறினாள். பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்டீங்களே மேடம் என்று கூறினான். அதனை கேட்டவள் ஒரு அழகான சிரிப்பை சிரித்தாள். இவ்வாறு மகிழ்ச்சியாக இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர்.